ஸோ சிவன் டெக்ஸில் இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா pure mulmul cotton, first quality, premium quality collection. So colours ஒவ்வொன்றா, டிசைன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா 10 பீஸ், 20 பீஸ் யூனிஃபார்மாகவும் கிடைக்கும். ஸோ ஒரு 25 டிசைன்ஸ் இன்றைக்கி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ தீபாவளி கலெக்ஷன்ஸாக வரக்கூடிய malmal cotton saree, pure mulmul cotton. So colours ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ டிசைன் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ சாரீ ஃபுல்லாக ஒரு ஸ்னேகா பச்சை colour. So printed blouse பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் டிசைனாக வந்துடும். ஸோ சாரீ 6.5 மீட்ரு, ப்ளவுஸ் செப்பரேட்டாக ரன்னிங்லேயே வந்துடுது. ஒரு சில சாரீக்கு மட்டும் கட்டிங் ப்ளவுஸ் வரும். ஸோ கலர் செட்ஸ் பார்க்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டார்க் கலர்ஸாக வந்துடும். So ajrakh print, ikat print, floral print, Kalamkari designs எல்லாமே வரும். ஸோ எல்லாமே கலர்ஸு அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் அஜ்ரக் பிரிண்ட்டு, கொஞ்சம் அன்யூஷுவல் டிசைன்ஸும் வரும். இதெல்லாம் ikat pattern, check pattern, black with coffee colour, pink with green, half and half design. So இந்த மாதிரி இதெல்லாம் ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன். இதெல்லாம் ரொம்ப ஆன்லைனில் அதிகமாக செல்லிங் போய்கிட்டு இருக்குது. ஸோ ரீசெல்லர்ஸ் நம்மகிட்ட வாங்குறவங்க மறுபடியும் மறுபடியும் புக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஹை செல்லிங் டிசைன். இது வந்து பார்டர் கலம்கரி டிசைன். சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக வந்துடும். பல்லு அண்ட் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பல்லுவும் சாரீ பார்டர் டபுள் சைட் பார்டரும் இந்த மாதிரி ஃபென்டாஸ்டிக்கான கலம்காரி டிசைனில் வந்துடும். ஸோ ரெகுலரான floral designs. So pure mulmul saree ரொம்ப ரேட் கம்மியாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டிசைன்ஸ் வேணும்னா நம்ம கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் அனுப்பிடுவோம். ஸோ இன்னும் இதில் ரேட் குறைவான மல்மல் காட்டன் வேணும்னாலும் அதுக்கு தனி வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். So premium quality mulmul. So இதுவும் பார்த்தீங்கன்னா கலம்காரி டிசைன். சாரீ ஃபுல்லாக கலம்காரி ஒர்க்கு, அட்டகாசமான டிசைன். ஸோ இதெல்லாம் வந்து பஜாரில் 750, 800 சேல் பண்ணுற சாரீ. ஸோ நம்ம ஹோல்சேல்லேயே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிரிண்டட் ப்ளவுஸில் வந்துடுது. ஸோ சிவன் டெக்ஸ் நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.